சிறகடிக்க ஆசையில் மீனா வந்து அந்த கறிக்கடைக்காரரை பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. இப்போ தாங்க ரோஹிணிக்கு ஒவ்வொன்றா வந்து அகென்ஸ்டாக நடந்துட்டு இருக்குது. என்ன காரணம்னா, ரோஹிணி வந்து கனவு காண்றாங்க. மனோஜும் விஜயாவும் வந்து வீட்டை விட்டே கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுற மாதிரியும், அப்போ வந்து நம்மளுக்கு காமெடிக்காக மீனாவை வந்து கட்டையால் பூரி கட்டையால் அடிக்கிற மாதிரிலாம் கொண்டு வராரு. சீன் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சிறகடிக்க ஆசையில் வந்து ரோஹிணிக்கு எதிராக மாறுது. ஏன்னா மொபைல் வந்து ஃப்ரெண்டு வந்து கடலில் தூக்கி போட்டுரு அங்கே போட்டுருன்னு சொல்லும்போது கரெக்டாக மீனாவும் முத்துவும் உதவி பண்ணுற அந்த பாட்டிக்கிட்டேயே கிடச்சிருது. செருப்பு தைக்கிற இடத்துல செல்லை விட்டுட்டு போயிடுறாங்க வித்யா. அப்போ வந்து செல்லையும் எடுத்து வச்சுட்டு நான் கடல்லே போட்டேன்டின்னு பொய்யும் சொல்லிடுறாங்க. ரோஹிணி மாட்ட போகிற சீன் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. முத்துவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா கிறிஷை வந்து விடாத காரணமே யாருக்கோ பிடிக்காதனால தானே முத்துவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒவ்வொன்றா நடக்க போகுது. ரோஹிணியோட சித்தி வீட்டில் போய் நான் விசாரிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் சொல்கிறாரு. நிறைய விஷயங்கள் ரோஹிணிக்கு எதிராக நடந்துகிட்டே இருக்குது. சீக்கிரம் வந்து ரோஹிணி மாட்டுவாங்க. மனோஜும் வீட்டை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ள போகிறாருங்க. அந்த சீனுக்காக நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.